வாழ்வோம். பெருமிதங்கிறது எல்லாரும் விரும்ப, நமக்கு என்ன பொதுவா சொல்லுவாங்க, ஒன்றா உலகத்து உயர்ந்த புகழல்லால். It may be அந்த புகழ் என்பது இவங்க நினைக்கிற மாதிரி அடுத்தவன் பிரைஸ் பண்றது அல்ல. அது எப்படி நிலைச்சு நிற்கும்? புகழ்ந்தவனே செத்து போயிடுதானே. நேற்று புகழ்ந்தவன் இன்னைக்கு உங்களை மாத்தி சொல்லலாமே. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. உங்களை ஒருத்தன் பிரைஸ் பண்ணா லைஃப் லாங் பிரைஸ் பண்ணிட்டு இருப்பானா? It's not possible. இன்னைக்கு அவனுக்கு ஏதாவது ஒரு காரியம் ஆகணும்னா உங்களை வந்து என்ன பண்ணுவான், அண்ணா உங்களை போல இல்லைண்ணே, நீங்க தானே நம்பர் ஒன்னும்பா. காரியம் ஆகி போச்சுன்னா கண்டுக்காம போயிடுவான். நீங்க வேண்டான்னு சொன்னா ஒருத்தன் இருக்கான் பாரு, சனியம் பிடிச்சவன், தப்புன்னு அவன் தொடவே வேண்டாமான்னு எல்லாத்துக்கிட்டையும் கெடுத்துட்டு போயிடுவான். இந்த ஓடுற நாய் தானா ஓடாது, கூட இருக்கிறதெல்லாம் சேர்த்து இழுத்துட்டு போகும். அங்கேயே கண்டுபிடிச்சிடலாம் அது பேய். தெய்வம் தானாக தனியாக வரும், அதான் தெய்வத்தன்மை. அதுக்கு கூட்டு வேண்டாம், சப்போர்ட் வேண்டாம். ஆனா அந்த பேய் கணங்களுக்கு என்ன வேணும்? கூட்டம் வேணும். எப்ப கூட்டத்தை ஒருவன் தேட ஆரம்பிச்சுட்டானோ அது எந்த துறையா இருந்தாலும் சரிதான், அது பேய் கணங்கள் தான். ஏன்னு சொன்னா அந்த கூட்டத்திற்காக அவன் எதுவும் செய்வான், கொலையும் பண்ணுவான், திருட்டும் பண்ணுவான், பகையும் பண்ணுவான். அத்தனை பேரையும் இல்லாமல் ஆக்கி கொண்டு தான் மட்டுமே வாழ வேண்டும் என்ற அராஜகமும் உண்டு. அது பேய் குணம். நம்ம அங்கேயே கண்டுபிடிச்சிடலாம். நாலஞ்சு பேரை சேர்ந்து ஓடுறான்னா அது பேய் குணம். ஒருவன் மட்டும் தனியா போறான்னா அது தெய்வத்தை. நீங்க பாருங்க, புத்தர் போகும்போது தனியாகவே செல்வார். அப்புறம் பின்னாடி ஒரு கூட்டங்கள் வரும், அவர் அதை அப்படி தள்ளி விட்டு போயிடுவார், தனியா தான் இருப்பார் புத்தரை பொறுத்த அளவு. அது மட்டுமல்ல, எல்லா சித்தர்களுமே அப்படிதான். வாங்க வாங்க எல்லாரும் வாங்க எல்லாம் உட்காருங்கன்னு சொல்லிட்டுலாம் இல்ல, இதுக வந்து உட்காரும் எந்திரிச்சுப்பான், கண்டுக்கவே மாட்டான். அதுதான் வந்து நிறைவு. புரியுதுங்களா? அந்த பெருமிதம் என்பது வாங்க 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 என்ன எல்லாத்தையும் கூப்பிட்டு உட்கார வச்சு தன்னை அடையாளப்படுத்துவதும் மற்றவர்களை பற்றி கேட்டு தெரிந்து கொள்வதும் என்கிற ஒரு கலப்பு நிலை இருந்தால் அங்கே என்ன இருக்கிறது? பெருமிதம், பேராசை, அகம்பாவம், தான் தாங்கக்கூடிய குறி, ஆளுமை, இதெல்லாம் அங்க இருக்கு. யார் எப்படி போனா நமக்கு என்ன? ஆனா அது சுயநலம் அல்ல, it's true. ஏன்னா இங்கதான் வந்து ஞானம் உதயமாகிறது. நான் முதல் சொன்னேன், ஞானத்துக்கு ரெண்டு வேணும்னு சொன்னேன், ரொம்ப முக்கியம் லைஃப்ல. ஸோ வாழ்க்கையை பற்றிய தெரிதல் இந்த இடத்துல தான், இந்த சப்ஜெக்ட் தான். நீங்க வேற ஒண்ணுமே வேண்டாம். What is life? To know our self. என்னை உணர்ந்து கொண்டு எனக்கு வேண்டியதை நான் அடைவது. அப்போ உங்களுக்கு வேண்டியதை அடைவது என்பது அடுத்தவங்கள்ட்ட இருக்கா, உங்கள்ட்ட இருக்கா? அடுத்தவங்க இருந்து நீங்க தரலைன்னா, இல்ல அவன்கிட்ட இருந்து நீங்க வாங்கிட்டு வந்ததை நாளைக்கு அவன் புடுங்கிட்டு போயிட்டான்.
அது அடுத்தவன் பொருள் இல்லையா? அது எப்படி உங்களுக்கு சொந்தமாகும்? உங்க பொருளாக இருக்கணும். அதான் சொல்லுவாங்க, வெள்ளத்தால் அழியாது, வெந்தடலால் வேகாது, கள்வரால் களவாடப்பட முடியாதது. கல்வி, அறிவு, ஞானம். உங்க ஞானத்தை யாரும் திருட முடியாது, உங்க ஞான ஞானத்தை யாரும் மறைக்க முடியாது. வேணா நீங்க சொன்ன கருத்தை அவன் சொல்லிட்டு நான் சொன்னேன்னு சொல்லலாம். பட் it's yours. அதை மாத்தி கூட போலித்தனம் பண்ணலாம், பண்ணா பண்ணிட்டு போறான். பட் உங்களுக்கு அது தெரியும் இல்லையா? உங்களை விட்டு போகாது இல்லையா? இப்போ நீங்க சொன்னதே ஒருத்தன் போய் மேடையில ஊர் பூரா சொல்லிட்டு தெரிஞ்சா அவன் சொன்னதாக சொன்னாலும் நீங்க சொன்னது உங்கள்ட்ட ஞாபகம் இருக்கும் இல்லையா? நீங்க தானே சொன்னது, அது உங்களை விட்டு போகாத, உங்க ஓன் ப்ராப்பர்ட்டி. நல்லா சிந்திக்கணும். அப்ப நாம நிரந்தரமாக இருப்பது, நிறைவாக இருப்பது என்பது நம்மை தெரிந்து கொண்டு இருப்பது.